ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அதிகாலையில் எதுக்கு இந்த பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன ஒரு மனக்குமுறல் தான். என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, நம்ம புதுசாக படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ்க்கெலாம் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி தேடி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன ஸ்ட்ரகிள் அனுபவித்தோம். ஏன்னா எனக்கு ஸ்டார்டிங்கில் எனக்கு எட்டு தொகைனா என்னன்னு தெரியாது, பத்து பாட்டுனா என்னன்னு தெரியாது, சங்க இலக்கியம், மேல் கணக்கு கீழ் கணக்குன்னு எந்த நூல்களும் தெரியாது. ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை பற்றி நாங்கள் வந்து பார்த்தோன்னா டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸாக போட்டால் ஒரு 50 வியூஸ்க்கு மேலே கூட தாண்ட மாட்டேங்குது. அதுவே புதுசாக இப்போ தான் படிக்கவே ஆரம்பிக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு வீடியோஸ் போட்டால் நீங்கள் வந்துட்டு கண்ணை மூடிட்டு ஷெடியூலாக அவங்க இப்படி படிக்கிறாங்க அப்படி படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஆனால் உண்மையாகவே அவங்க படிக்கிறாங்களா படிக்கலையா அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். இதுலேயும் கூட நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா நேரம்ன்றது ஒன்று தேவை அப்படின்றது.